நம்மளையெல்லாம் பார்த்தா கேனோ கெளுத்தி மீன் மாதிரி இருக்கு போல அவங்களுக்கெல்லாம். நல்லா கதை இது காதுக்குள்ள க போண்டாவை தூக்கி அடிக்கிறாங்க சார், கதை போண்டாவை. இந்த சொல்லுவாங்கல்ல, நண்பா ஓ நண்பா என் காது என்ன இந்த குத்து குத்துறியன்ட்டு. சத்தியமா அவ்வளோ ஆத்திரமா இருக்கு சார். பதினஞ்சு வயசு ஒரு பொண்ணு, பத்து வயசுல ஒரு பையன், அந்த ரயில்வே ட்ராக்ல புக்கு, ஸ்கூல் பைய, டிஃபன் பாக்ஸு சத்தரி போய் கிடக்குது. ஸ்பாட்ல ரெண்டு பேர் அவுட்டு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை தூக்கிட்டு ஓடி இருக்காங்க, இன்க்ளூடிங் டிரைவர். அதுல ரயில்வே துறை உடனே விளக்கம் கொடுக்குது. ஆக்சிடென்ட் ஆன உடனேயே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல என்கொயரி பண்ணி விளக்கத்தை கொடுத்துட்டாங்களா? எப்படி டிரைவர் இருக்கான்ல, அந்த வேனை ஓட்டிட்டு ஸ்கூல் வேனை ஓட்டிட்டு வந்த அந்த டிரைவர், அந்த டிரைவரு அடம் முடிச்சா நான் கேட்ட துறை நான் கிராஸ் பண்ணியே ஆகணும், மூணுன்னா உன்னைய முடிச்சிருவேன், யார்கிட்ட வம்பு வச்சுக்கிற அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கூல் டிரைவர் அந்த வேனை ஓட்டிட்டு வந்தவன் கேட்டானா, கேட்டு கீப்பரு அவன் பேச்சை கேட்டு கேட்ட திறந்தே வச்சிருந்தான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த டிரைவர் தான். அவன் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறான் சார். அவன் ஏதோ அந்த ஊருக்கு புதுசா வண்டியை ஓட்டிட்டு வர்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு அடங்காம அவன் வந்து சண்டை போட்டு வண்டியை கிராஸ் பண்ண சொன்னான். அதுலயும் வந்து எப்படி முன்னுக்கு பின் முரணா, மூடுன்னானா, அதை மூடாதன்னானா, அப்புறம் தூக்கி தொரலான்னானா, மூடி இருந்த கேட்டை திறக்க சொன்னானா, இல்லை திறந்திருக்க கேட்டை மூடாதுன்னு சொன்னானா, இப்படி எல்லாம் சொல்றாங்க சார். மாத்தி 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 மாத்தி. ஆனா அங்க இருந்தவங்க அதை நேர்ல பார்த்தவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, ஐயா அந்த கேட்டு மூடவே இல்லை. நல்லா தெரிஞ்சவங்க ரயிலு கிராஸ் ஆகிறது என்னமோ நம்ம ரோட்ல சிக்னல்ல கிராஸ் ஆகிற மாதிரி இல்லை, அந்த டைமுக்கு போட மாட்டான். ரயில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடியே போட்டுருவான், கேட்டை போட்டுருவான், அப்பயே போட்டுருவான். அப்போ போட்டுட்டு அது ரயில் கிராஸ் ஆகி முடிச்சு கண்ணுலேருந்து மறைகிறப்ப கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. ரெண்டாவது இங்கே கேட்டு போட்டால் அங்கே சிக்னல் விழுகும், அங்கே ரெட் சிக்னல். இங்கே கேட்டு போடலைன்னா அங்கே சிக்னல் விழுகும், ரெட் சிக்னல். ஐயா கேட்டு போடல பார்த்துப்போ அப்படின்னு இங்கேயே ஒரு அலர்ட் மெசேஜ் அங்கே போகும். இவ்வளோ தூரம் ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் ஆகி கிடக்கும். ஆனா என்ன சொல்லிட்டாங்க, மூட போற கேட்டை திற, ஒருவேளை அவன் மூட போற கேட்டை திறக்க சொல்லியிருந்தானா வண்டி கிராஸ் பண்ணி போயிருக்கும், கண்டிப்பா கிராஸ் பண்ணி போயிருக்கும். டிரைவர் மேல தப்பா கண் இருக்கலாம். ஆனா எப்படி அந்த வண்டி வர்றப்போ, அதாவது வண்டி சவுண்டு, ட்ரெயினோட சவுண்டு வந்துச்சா இல்லையா, சவுண்டை கேட்டுட்டு டிரைவரு வண்டியை தண்டவாளத்துல ஏத்துனானா, இல்ல ட்ரெயின் சவுண்டு இல்லாம வந்து எப்படி கேட்டுக்கிட்ட வர்றப்ப ட்ரெயின் கண்டிப்பா வந்து ஹாரனு அடிச்சிருக்கும், கண்டிப்பா ஹாரன் அடிச்சிருக்கும். ஆனா ஹாரன் அடிக்காமலே ட்ரெயின் வந்துச்சா எதுவுமே நமக்கு தெரியாது சார். ட்ரெயின் வர்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா டிரைவரு உசுர பணைய வச்சு அதை கிராஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ண மாட்டான் சார். சவுண்டு கேட்டாலே பேசாம நின்றுவாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும், நாற்பத்தஞ்சு வயசு டிரைவர், டிரைவர் குடிச்சிருந்தானா நியாயம், டிரைவர் வேற ஏதாச்சும் போதையில இருந்தானா நியாயம், தெளிவா இருக்கிற டிரைவர் எப்பயும் ரெகுலரா போற டிரைவர். ஆனா கடைசியில் அவன் மேல பழைய அவன் ஆஸ்பத்திரியில உசுருக்கு போராடி. இந்த நாய் தூங்கிருச்சு, இந்த நாய் தூங்கிருச்சு. இப்ப அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனதுல பக்கத்துல இருந்த ஒருத்தர் அந்த ஒயர் அருந்து அவர் மேல விழுந்து ட்ரெயின்ல அடிபட்டு சாவல, இந்த ஆக்சிடென்ட்னால ஒயர் அருந்து பக்கத்துல இருந்தவர் வந்து விழுந்து அவர் செத்து போயிட்டாரு. வெளியில நின்றுட்டு இருந்தவர், உள்ளுக்குள்ள இருந்த குழந்தைங்க செத்தது வேற, அந்த டிரைவர் அடிபட்டு கிடக்கிறது வேற, வெளியில நின்னவன் செத்து போயிட்டார். இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு சார். நல்லா தூக்கி குத்துறாங்க நம்ம காதுல. அதுக்கு இடையில அதான் டிரைவர் தான் காரணம், எங்க ஆளு எந்த காரணமும் கிடையாது, அவன் ஒழுங்காத்தான் டிரைவர். எல்லா கேட் கீப்பர்லாம் வந்து பயந்து போய் கிடக்குறாங்க ஊர் மக்களுக்கு. அப்படித்தானே? அவங்க வந்து ஊர் மக்கள் சொல்றது, ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்றதெல்லாம் கேட்கறது இல்லை. ஊர் மக்கள் என்ன கூடி ஒண்ணு கூடி சொல்றாங்களோ தொறனா திறக்கணும். அவன் என்ன ஏதோ ஹோட்டல் வாட்ச்மேனா என்ன அவன்? நான் தெரியாம தான் கூர்க்கா சல்யூட் அடிச்சுட்டு போறதுக்கு, சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு. கவர்மெண்ட் சார், எந்த அரசாங்க அதிகாரி சார் சொல்றதை கேட்கறாங்க? அந்த அளவுக்கு நல்லவங்களா மாறிட்டாங்களா என்ன? இதுல இன்னொரு வேலை சொல்றாங்க, இந்த வடக்கனுக்கு வேலை கொடுத்து, வடக்கனுக்கு வேலை கொடுக்கறது தெற்கனுக்கு வேலை கொடுக்கறதெல்லாம் சும்மா. ஏன் நம்ம ஊர்ல போய் பாருங்க, கவர்மெண்ட் ஆபீஸ் போற தமிழ் பேசுறவங்க தான் இருக்கான், நம்ம ஊர் ஆள் தான் இருக்கான். நம்ம மதிக்கிறானா? நம்ம பேசுறதை காது கொடுத்து கேட்கிறானா? அதனால இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது சார். எவன் வேலை பார்த்தாலும் இப்படி அவன் வேலை பார்க்கலன்றதுதான் பிரச்சனை. அவன் ஏன் இங்க வந்து வேலை பார்க்கறான்றது நம்ம பிரச்சனை கிடையாது. அவன் ஒழுங்கா அவன் வேலையை டியூட்டி நேரத்துல என்ன சார் தூங்கிட்டு இருக்காங்க அதை சொல்லலை. சொன்னா அதுக்கப்புறம் ஊர் ஒண்ணு கூடி கொன்னே விடுவான். ஆனா ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இப்ப அந்த நாயால செத்து போயிடுச்சு, ரெண்டு புள்ள செத்து போச்சு. தனியா ஒரு ஆள், அவர் ஒரு பெரியவர், அவர் ஒருத்தர் செத்து போயிட்டார். இதுக்கெல்லாம் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, உடனே எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க ஊர் மக்கள்? அங்க இருந்து ட்ராக்குக்கு பக்கத்துல நின்று பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயம் எங்கேயோ உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி எங்க சிசிடிவி ஏதாவது வச்சிருந்தீங்களா என்ன? ம் நடந்தது எல்லாம் லைவ்ல மறுபடியும் ரீலே, ஒருவேளை அப்படித்தான் இருக்கு, ரீப்ளே பண்ணி பார்த்து அது என்ன ஆதாரம், டிரைவர் தூக்குனா மிரட்டினா யார் இவன் தூங்குனவன் சொல்லியிருப்பான் தானே.
இப்படித்தான் சொல்லணும்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அப்படித்தானே அவன் தான் மிரட்டினான் இருப்பான். ஏன்னா அவன் இப்ப எந்திரிச்சு வந்தா தான் உண்டு. உள்ளுக்குள்ள இருந்த பிள்ளைங்க சார் நல்லா தெரிஞ்சுங்க, ஸ்கூல் வேனு இருக்கிறது வேற ஏதாவது ஒரு காலேஜ் வேனு இல்லை வேற ஏதாச்சும் ஒரு டூரிஸ்ட் வேனு சொல்லி ஒத்துக்கலாம். ஒன்றும் தெரியாம கிராஸ் பண்ணிட்டு போயிட்டேன், அவசரத்துல கிராஸ் பண்ணிட்டேன், அவனுக்கு அடுத்து ஸ்கூல் வேனு இந்த வேலையை பார்க்கவே மாட்டாங்க. எக்காரணத்தை முதல் கொண்டு இந்த வேலையை பார்க்க மாட்டாங்க. நாய் கேட்ட ட்ரெயின் வர்றது தெரியாம அந்த போஸ்ட்லயே உட்கார்ந்து அந்த நாய் தூங்கி இருக்கு. அது தூங்குனதுனால கேட்டு க்ளோஸ் பண்ண வேண்டிய கேட்டு க்ளோஸ் பண்ணாம ஓப்பன்லயே இருந்திருக்கு. இவனுக்கு ட்ரெயின் எங்கே வருதுன்னு தெரியாம இருந்திருக்கு. இல்லாட்டி டிரைவரும் தேவையில்லாம தண்டவாளத்து மேல நடுவுல போய் நிக்க மாட்டான் சார். சின்ன காசு எக்ஸ்பிரஸ் வந்து அடிச்சிருக்கு, திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். சடன் அது ஏறி கிராஸ் ஆகிறதுக்குள்ள ஒருவேளை அவன் தண்டவாளத்துக்கு மேல ஏறுறப்ப அது வந்து இருந்திருக்கலாம். அப்பத்தான் அது வந்து தெரிஞ்சிருக்கு, ஐயோ மாடின உசுறு எவனாச்சும் இவ்வளவு தூரம் கொண்டு போய் கொடுப்பானா சார்? ஜஸ்ட் மிஸ் ஆனா அந்த டிரைவரும் ஸ்பாட்லயே அவுட்டு. அவன் ஏதோ லேசான கீரல் எல்லாம் தப்பிச்சு போகல, அவனும் உசுருக்கு தான் போராடிட்டு இருக்கான், அந்த டிரைவரும் உசுருக்கு அங்கே போராடிட்டு இருக்கு. இது அத்தனைக்கும் காரணம் நல்ல மெத்த போட்டு தூங்கி இருக்கு பத்தியா ஒண்ணு. அது இந்த ரயில்வே துறை இப்ப நமக்கு ஒட்டு மொத்தமா வந்து கிண்டி கொடுக்குறாங்க. நான் சொல்றதை நீங்க கேளு, இதுதான் நடந்தது, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, பார்த்த சாட்சியவே இருந்தாலும் நாங்க அதையெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்றாங்க ஊர்ல இருக்கிறவங்க. அங்க இப்ப சொல்றாங்களே ஒரு காரணம், அவன் டிரைவர் மிரட்டினான், டிரைவர் வந்து அடம் பிடிச்சான் போகணும்ட்டு. அதை சொல்றது யாரு? அது வடக்கனா என்ன? அங்க இருக்கிறவங்களும் நம்ம ஆளுங்க தான். அவனை பொறுத்த வரைக்கும் என் மேல எந்த தப்பும் எந்த குத்தமும் எப்பயும் வந்துடக்கூடாது. அதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நடக்கும். இதுல மூ இதுல வருத்தம் முதல்வர் வருத்தம் தெரிவிக்கிறார். வருத்தம் தெரிவிக்கிறதுக்கோ பரிதாபப்படுறதுக்கோ உச்சு போட்டுறதுக்கோ இங்க வேலையெல்லாம் கிடையாது. கொன்னுட்டாங்க. அதான் ஒழுங்கா ஒரு இதெல்லாம் உசுறு போற இடம் சார். நம்ம ரொம்ப அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதான் கேட்டு மூடி இருந்து எவனாச்சும் ஒருத்தன் பைக்குக்காரன் இல்லாட்டி எவனாச்சும் ஒருத்தன் இந்த காலேஜ் பசங்க அதை கிராஸ் பண்ணி போறப்ப ரயில் அடிச்சு போயிருந்தா திமிரு பிடிச்சவன் செத்து போயிட்டான். அவனை பத்தி கொஞ்சம் கூட நம்ம இதுவரை எவ்வளவு ரயில் ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு, அடிபடி செத்து இருக்காங்க. நம்ம அதை பத்தி எல்லாம் எப்பயும் கவலைப்பட்டதே இல்லையே. ஏன் கவலைப்பட்டா அது அவன் திமிரு தெனாவட்டு. ஏன் இருந்து போனா என்ன குறைஞ்சு போயிடும், அதுக்குள்ள என்ன அவ்வளவு அவசரம் மயிருன்னு சொல்லிட்டு கேட்போம். ஆனா இது அப்படி கிடையாது. கண்டிப்பா இவ்வளவு பெரிய வேன் இப்ப என்ன மயிருக்கு இவங்க எல்லாம் வேலை பார்க்குறாங்க என்ன கேட்கும். இப்ப இதுக்கு வருத்தம் கிருத்தம் நுறுத்தம்னு தேவை கிடையாது. இருக்கிற எல்லாரையும் இனிமே எவனா, அதாவது சார் இந்த கவர்மெண்ட் வேலையில எல்லாருக்குமே வந்து ஒரு கான்பிடன்ட் உண்டு. என்ன பண்ணாலும் அரசாங்கம் நம்ம பக்கம் நிற்கும், நாமளே தப்பு பண்ணாலும் அரசாங்கம் நம்மளை விட்டு கொடுக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கு. அந்த எண்ணம் இருக்கு. அதுலதான் இவ்வளவு திமிரா இருக்காங்க. ஐயா உடம்பு வசதி எல்லாம் ஓகே, மூடிட்டு லீவை போட்டு வீட்டுக்கு போய் தூங்கு. இன்னொருத்தன் எவனாச்சும் அந்த இடத்துல வந்து உட்காந்து ஒழுங்கா அவன் வேலையை பார்க்க பார்த்துருந்தா நேரத்துக்கு பிள்ளைய வீடு போய் சேர்ந்துருக்கும்ல.